ஃப்ரெண்ட்ஸ், idhayam சீரியலில் 10th August எபிசோடில் என்ன வருதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எபிசோடு முழுக்க ஒரே பயங்கர விறுவிறுப்பாக இருக்குது. ஏன்னா பாரதிக்கும் உண்மை தெரிஞ்சிடுறது, ரத்னம் சாருக்கும் உண்மை தெரிஞ்சிடுறது. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிற விறுவிறுப்போடு இந்த எபிசோடு ஆரம்பிக்குது. இதோட ரிவ்யூவை பார்க்கலாம். பாரதி அந்த நர்ஸை மிரட்டி, இப்போ நீ வந்து ஒழுங்காக ஆதிக்கு ஹார்ட்டு கொடுத்தது யாருங்கிறத காட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே அவங்க பயந்துக்கிட்டு சரி ஓகே மேடம் நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான ஹார்ட் டோனரை வந்து காட்டிடுறாங்க. அவங்க வந்து வாசுவோட படத்தையும் வாசுவோட டீட்டெயில்ஸையும் காட்டினோடனே பாரதிக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகிடுது. அவங்க உடனே அதை பார்த்துட்டு ஐயோ என்னடா இது, வாசுவோட இதயத்தை தான் அப்போ ஆதிக்கு வச்சுருக்காங்களா அப்படிங்கிற அந்த ஷாக்கில் இருக்கும்போது அவங்க உடனே கேட்குறாங்க அந்த நர்ஸுக்கிட்ட, இந்த மாதிரி நீ சொல்லு, யார் வந்து உன்கிட்ட இந்த படத்துக்கு பதிலாக வேறு படத்தை காட்ட சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த நர்ஸு வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம், ஆதி சார் தான் காட்ட சொன்னார், உங்கள் நல்லதுக்காக தான் அப்படின்னு சொன்னார், அதனால தான் மேடம் நான் பண்ணேன், இது எல்லாமே ஆதி சார் சொல்லி தான் நான் பண்ணினேனே தவிர நானாக எதுவும் பண்ணலை மேடம், என்னை விட்டுருங்க மேடம், என்னோட சம்பளத்தை நம்பி தான் என் குடும்பம் இருக்குது, என்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி அந்த நர்ஸு ரொம்ப கெஞ்சுறாங்க. இப்போ பாரதிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி நான் அப்படியே அழுதுகிட்டே வந்து வெளியில் வராங்க. இந்த பக்கம் வந்து ரத்னம் சாரும் ஆதியும் பேசிகிட்டு இருக்காங்க. ரத்னம் சார் வந்து நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே அதுக்கு ஆதி சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் சொல்கிறது தான் உண்மை, உண்மையிலேயே எனக்கு ஹார்ட்டு கொடுத்தது வாசுதாங்கிற விஷயமே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு பேசுறதுக்கு. அவர் கூப்பிட்ட அப்பான்னு கூப்பிட்டோடனே ரத்னம் சார் அப்படி பார்க்குறாரு. அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் 4வது படிக்கும்போது என்னை சைக்கிளில் கூட்டிகிட்டு போனீங்க, அப்போ நான் கம்பி குத்துறதுன்னு சொன்னோடனே என்னை தோளில் தூக்கி உட்காத்தி வச்சுக்கிட்டீங்க, அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், பாரதியை நான் வந்து உங்கள் விருப்பத்துக்கு மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு என்னை நீங்கள் வந்து ரொம்ப ஒதுக்கி வச்சிங்க, ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா, அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த அல்வாவை கூட நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், அம்மா மூலமாக எப்போவுமே நான் உங்களுக்கு கொடுப்பேன், இப்போ கூட ரீசெண்டாக வந்து நான் உங்களுக்கு அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமாப்பா, இதெல்லாம் எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ அவ்வளோக்கு அவ்வளோ உண்மை நான் சொல்கிறதும்ப்பா, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரத்னம் சார் அப்படியே உருகி போயிடுறாரு. அவர் உடனே சொல்கிறாரு, ஆமாம் என்னோட பையன் வந்து சாகலை, இப்போ வந்து உன்னோட உருவத்தில் அவன் இதயம் மூலமாக அவன் உயிரோடு தான் இருக்கான், ஸோ இது எத்தனையோ வருஷமாக நான் அவனை வந்து அவமானப்படுத்தியிருக்கேன், அவனை மரியாதை குறைவாக நடத்திருக்கேன், அவன் பொண்டாட்டி புள்ள முன்னாடியே அவனை திட்டியிருக்கேன், இதெல்லாம் நினச்சி அவன் செத்ததுக்கப்புறம் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், ராத்திரிலாம் தூங்காமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ ஆனால் இப்போ எனக்கு வந்து இனிமேல் நான் வருத்தப்பட மாட்டேன், ஏன்னா என் புள்ள சாகவே இல்லை, ஆதி ரூபத்தில் உயிரோட தான் இருக்கான், அதனால நீதான்ப்பா என் புள்ள அப்படின்னு சொல்லி கட்டிக்கிறாரு ரத்னம் சார் வந்து ஆதியை. ஸோ இப்போ ரத்னம் சார் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஆதியை ஏற்றுக்கிட்டாரு. ஸோ இப்போ உடனே நேராக போய் அந்த ஐயர்கிட்டையும் சொல்கிறாரு, இந்த திதி கொடுக்க வேண்டாம், ஏன்னா வந்து என் புள்ள சாகலை, உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த திதியும் கொடுக்காம விட்டுடுறாரு. இப்போ உடனே ஆதி சொல்கிறாரு, என்னப்பா நம்ம சேர்ந்த உடனே நான் இப்படி கேட்குறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, இந்த விஷயத்தை வந்து நம்ம பாரதி கிட்ட மட்டும் சொல்லக்கூடாது, அவங்களால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ரத்னம் சார் அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு ஆதி. உடனே அதுக்கு ரத்னம் சார் சொல்கிறாரு, இல்லைப்பா எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாம் கை மீறி போயிடுச்சு. பாரதிக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும். அவள் இப்போவே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்கா, மீதி உண்மையை தெரிஞ்சுக்க. இத்தனை நேரம் அவளுக்கே கூட உண்மை தெரிஞ்சிருக்கலாம். சரி வா, நம்ம சீக்கிரமாக கிளம்பி ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம், அவளுக்கு உண்மை தெரியறதுக்கு முன்னாடி நாமளே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் வந்து பாரதி அப்படியே ரொம்ப மனசு ஒடிஞ்சு போய் அப்படியே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உட்காந்து யோசிக்கிறாங்க. என்ன ஆதி, இந்த இதயத்துக்காக தான் இத்தனை நாள் எங்களோட பழகினீங்களா? அப்போ நீங்கள் பழகினதெல்லாம் இந்த நோக்கத்துக்காக தானா? அப்போ என் மேலேயும் தமிழ் மேலேயும் நீங்கள் வச்ச பாசம்லாம் இவ்வளோதானா? இதுக்காக தானா அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக சொல்லி சொல்லி அழறாங்க. நேராக ஆட்டோ பிடிச்சி அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்து அவங்க பெட்ரூமில் உட்காந்து யோசிக்கும்போது சாரதா அம்மா அவங்களுக்கு கொடுத்த லெட்டர் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த லெட்டரை எடுத்து பிரித்து படிக்கிறாங்க. அதில் சாரதா அம்மா ரொம்ப கிளியராகவே எழுதி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆதியோட இதயத்தில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணது வந்து வாசுவோட இதயம் தான். இது எதுவுமே பிளான் பண்ணி செஞ்சதில்லைம்மா, இது எல்லாமே தானாக நடந்தது தான். வாழ்க்கையில் நீயும் ஆதியும் சந்திப்பீங்கன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. இப்போ நீங்கள் சந்தித்து எவ்வளவோ வந்து பிரச்சனைகளுக்கு மீறி உங்களுக்கு கல்யாணமும் நடந்துருது. ஆதி உண்மையிலையும் தமிழ் மேலேயும் உயிராக இருக்கான். இதுக்கும் இந்த மாதிரி நடந்ததுக்கும் ஆதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுமா. அவனை எந்த காலத்துலேயும் நீ வெறுத்துறாத. அதே மாதிரி நாங்கள் யாருமே எந்த இன்டென்ஷனோடையும் பண்ணலை. எங்கள் எல்லாருக்கும் ஒரே நோக்கம் ஆதியை வந்து உயிரோட காப்பாற்றணுங்கிறது தான். அதுக்காக தான் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். உயிருக்கு போராடிட்டு இருந்த உன்னோட ஹஸ்பண்டோட இதயத்தை எடுத்து நாங்கள் வச்சோம். மற்றபடி வேறு எந்த நோக்கமும் கிடையாது பாரதி. இதை நீ சரியான கோணத்தில் புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி இப்படிக்கு சாரதா அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை படித்து பார்க்குறாங்க பாரதி. அதை படித்து பார்த்தோன்னே அவங்களுக்கு இன்னும் ஒரே வருத்தமாயிடுது. அப்படியே அந்த லெட்டர் கீழே போட்டு அவங்க அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. பட் இந்த எபிசோடு முழுக்க ஒரே உணர்ச்சி பூர்வமாக தான் இருந்தது. நிறைய பேக்ரவுண்ட் சாங்கோட பாரதிக்கு பயங்கர வருத்தத்தை பாரதி ரொம்ப நல்லா நடித்து காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருது. இதுக்கப்புறம் எப்படி இந்த சீரியலை நான் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.